ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விடுகதை, சிவப்பு சட்டைக்காரன் சமையலுக்கு தேவைப்படுபவன், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மிளகாய். அடுத்த விடுகதை, அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது, அவை என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நட்சத்திரங்களும் வானமும். அடுத்த விடுகதை, அண்டாவில் அண்டா என்ன அண்டா? இந்த விடுகதைக்கான பதில் மச்சாண்டா. அடுத்த விடுகதை, அள்ளலாம் கிள்ள முடியாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தண்ணீர். அடுத்த விடுகதை, இரத்தத்தில் வளர்வது இரத்தம் இல்லாதது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நகம். அடுத்த விடுகதை, நீர் இல்லா ஆறு எது? இந்த விடுகதைக்கான பதில் வரலாறு. அடுத்த விடுகதை, ஐந்து பேரில் இளையவன் கல்யாணத்துக்கு மூத்தவன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் சுண்டு விரல். அடுத்த விடுகதை, கால் இல்லாத மனிதன் ஐந்து நிமிடத்தில் மறைகிறான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பாம்பு. அடுத்த விடுகதை, உரித்த கோழி ஊரெல்லாம் சுற்றி வருகிறது, அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் பனை நார். அடுத்த விடுகதை, சட்டையை கழற்றினால் சடக்கென்று உள்ளே விழும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வாழைப்பழம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான பத்து தமிழ் விடுகதைகள் பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள், சொல் விளையாட்டுகள், இந்த மாதிரி புது புது நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. யாரெல்லாம் சரியான விடையை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.